அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் மாலை வணக்கம் நேற்றைய தினம் திரு ரகுபதி அவர்கள் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கின்ற பொழுது டிஜிபி நியமனத்தைப் பற்றி ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார் நான் ஏற்கனவே தமிழகத்தில் நிரந்தர டிஜிபி நியமனம் செய்யப்படவில்லை என்ன காரணம் என்று அரசை கேட்கின்ற விதமாக இந்த கருத்தை நான் குறிப்பிட்டிருந்தேன் ஒரு டிஜிபி நியமனம் செய்ய வேண்டும் என்றால் ஏற்கனவே இருக்கின்ற டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாண்புக்கும் மூன்று மாதத்திற்கு முன்பாக மாநிலத்தில் இருக்கின்ற டிஜிபியினுடைய பட்டியலில் தயாரிக்கப்பட்டு மத்திய பணியாளர் தேர்வு ஆணையத்துக்கு அனுப்பப்பட வேண்டும் இது நடைமுறை பிறகு மத்திய தேர்வு ஆணையம் அதை ஆய்வு செய்து மூன்று பேர் கொண்ட பட்டியலை மாநில அரசுக்கு அனுப்பி அதில் ஒருவரை மாநில அரசு டிஜிபியாக நிரந்தர டிஜிபியாக நியமிக்கும் அதைத்தான் குறிப்பிட்டேன் இதே வழிமுறைகளைத்தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலும் அண்ணா திமுக ஆட்சியிலும் கடைபிட்டது ஜே கே திரிபாதி அவர்கள் அவரும் மத்திய தேர்வாணையத்திற்கு அப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தகுதியான டிஜிபி பட்டியலை அனுப்பப்பட்டு அதில் மூன்று பேர் கொண்ட பட்டியலை அவர்கள் ஆய்வு செய்து அந்த பட்டியலை மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டு அதில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அவர்தான் மூத்த டிஜிபியாக இருந்தவர் திரு ஜே கே திரிபாதி அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதற்கு பிறகு அவர் ஓய்வு பெறுகின்ற பிறகு இதே நடைமுறையைத்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கைப்பிடித்த கடைப்பிடித்தது திரு ஜெயலேந்திர பாபு அவர்கள் டிஜிபியாக நியமிக்கப்பட்டதும் இதே முறைதான் அதுக்கு அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் திரு சங்கர் ஜுவால் அவர்கள் டிஜிபியாக நியமிக்கப்பட்டதும் இந்த வழிமுறையை பின்பற்றி தான் நியமித்தார்கள் ஏன் இப்பொழுது இந்த அரசுக்கு தடுமாற்றம் திராவிட முன்னேற்ற கழக அரசு திரு ஸ்டாலின் அரசு தமிழகத்தில் தற்போது பணியாற்றக்கூடிய பணியாற்றக்கூடிய டிஜிபி அவர்களுடைய பட்டியலை தயாரித்து மாநில அரசுக்கு அனுப்ப மத்திய தேர்வாணைய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டது அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குழு அமைக்கப்படுறாங்க மத்திய பணியாளர் தேர்வாணையம் மோ அதில் அதிகாரிகளாக இருக்கிறாங்க மாநிலத்தில் தலைமைச் செயலாளர்கள் மாநிலத்தில் உள்துறை செயலாளர்கள் இவரவர் குழுவாக இருந்து மாநில அரசு அனுப்பப்பட்ட அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற டிஜிபிகள் மூன்று பேரை தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அனுப்புகிறது இது நடைமுறை அதில் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் இதுதான் நடைமுறை அதோட பொறுப்பு டிஜிபி ஒருவர் நியமித்தாங்க ஒருப்பு டிஜி ஒருத்தரை நியமிச்ச உடனே ஒரு உயர் நீதிமன்றத்துக்கு போகிறார் இது முற்றிலும் தவறு என்று பிறகு மாநில அரசு உயர்நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு மாநில அரசு ஒரு பட்டியலை தயார் பண்ணி மத்திய தேர்வு ஆணையத்துக்கு அனுப்பிச்சிது மத்திய தேர்வாணையம் அந்த குழு நான் சொன்னேன் மத்திய தேர்வாணையத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் மாநிலத்துக்கு தலைமைச் செயலாளர்கள் செயலாளர் மாநில உள்துறை செயலாளர்களெலாம் கலந்து ஆய்வு செய்து அவர் மூன்று பேரை தேர்வு செஞ்சு தமிழகத்துக்கு அனுப்பப்பட்ட கூட இதுவரை நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை இந்த அனுப்பப்பட்ட பிறகு ஒருவர் உச்ச நாடுகிறார் மத்திய தேர்வாணையம் பணியாளர் தேர்வாணையம் அனுப்பப்பட்ட பிறகும் இந்த டிஜிபி நியமனத்தில் இன்னும் காலதாம செய்கின்றது விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தின உச்ச நீதிமன்றம் மூன்று வார காலம் அவகாசம் கொடுத்திருக்குது இதுதான் நிலைமை இன்றைக்கு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி சொல்கிறார் என்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அருகதை இல்லைங்கிறார் எனக்கு அருகதி இருக்குது உங்களுக்கு அருகதி இருக்குதா என்று தெரியல ஏன்னா இது மாநில அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் தான் இது மத்திய அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் அல்ல மாநில அரசு தான் தகுதியான டிஜிபிகள் பணியாற்றக்கூடிய டிஜிபிகளை தேர்வு செஞ்சு மத்திய தேர்வாணைய அனுப்பப்பட்டிருக்குது மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு அங்கே அந்த குழு நான் சொன்னேன் இவ்வளவு இடம்பெற்ற குழு தான் இங்கே வச்சிருக்கு இப்போ என்ன இந்த மூன்று பேரும் இவர்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார்கள் என்ற கருதி தான் கைப்பாவையாக இந்த அரசுக்கு செயல்பட மாட்டார்கள் என்ற கருதி தான் இது வரைக்கும் டிஜிபி நியமிக்க நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை இதுதான் உண்மை ஒரு சட்டத்துறை மந்திரி தவறாக இப்படி பேட்டி கொடுப்பது வெக்கக்கேடான விஷயம் இப்படிப்பட்ட மந்திரியில இருந்து அந்த நாடு எப்படி உருப்படியாகும் உண்மை செய்தி மக்களுக்கு சொல்ல வேணும் ஏன்னா நாட்டு மக்களுக்கு ஒன்றும் தெரியாத நினச்சிட்ருக்கார் சட்டத்துறை மந்திரி இதெல்லாம் சட்டத்தின் அடிப்படையில் தான் செயல்படுது அதே போல் இன்றைய தினம் முதலமைச்சர் அவர் கருத்து சொல்லியிருக்காரு டெல்டா மாவட்டத்தில் குருவை சாகுபடி இந்த சாகுபடி செய்த விவசாயிகளாம் தங்களுடைய உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொண்டு வந்து விற்பனை செய்கின்ற சூழல் இருக்கின்ற அந்த நேரத்தில் இந்த அரசு மெத்தன போக்கில் நடைபெற்ற மெத்தனமாக நடந்து கொண்ட கருத்தினால் அலட்சியமாக நடந்து கொண்ட தான் இந்த விவசாயிகள் துன்பத்திற்கு காரணம் இது உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன் நான் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சட்டமன்றத்தில் பேசினீங்க பேச்சு கருத்து ஆதாரத்தோடு சொல்கிறேன் அதை கூட தம்பி இதெல்லாம் நீங்கள் பாருங்கள் எல்லாத்துக்கும் ஆளுக்குன்னா கொடுங்க ஏழு இருக்குது நான் அன்றைய தினமே சட்டமன்றத்தில் சொன்னேன் ஏன்க்கு ஏற்கனவே விவசாயிகளுக்கு நான் அரசாங்கத்துக்கு ஏன்னா ஒரு திறமையான அரசாங்கமாக தெரியும் இதுதான் பொம்மை முதலமைச்சர் ஆளுகிறாங்களே தமிழ்நாட்டை இன்றைக்கு ஆறு லட்சம் ஏக்கர் டெல்டா மாவட்டத்திலே குறுவை சாகுபடி பயிற்சி பயிற்சிச்சிருக்கிறார் அந்த ஆறு ஆறு லட்சம் சாகுபடி செய்யப்பட்ட அந்த நிலத்தில் குறுவை சாகுபடி விளைச்சல் எவ்வளவு இருக்குது என்று அதிகாரிகளுக்கு தெரியும் அப்படி இருக்கின்ற பொழுது முன்கூட்டியே திட்டமிட்டு விவசாயிகள் அறுவடை செய்ய செய்யலை விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை நேரடி நெல் கொள்முதல் கொண்டு வந்தவுடன் உடனடியாக அதை நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்காது தொடர் மலையில் நனைஞ்சிருக்காது ஆனால் இந்த அரசு முறையாக விவசாயிகள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யலை அதனால தான் விவசாயி பாதிக்கப்பட்டாங்க முழுக்க முழுக்க இந்த விடியா திமுக அரசுடைய அலட்சியத்தால் தான் இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருந்தது இந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்க மாட்டாங்க யாரையும் கெஞ்ச வேண்டிய அவசியமும் கிடையாது நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் தெளிவாக பேசியிருக்கிறேன் அதுக்கு பிறகாவது இவர் நடவடிக்கை எடுத்துருந்தாலும் அதுவும் எடுக்கலை எனக்கு பதினஞ்சு நான் நேரடியாக விவசாயிகள் போய் சாரு அந்த விவசாயிகளை சந்தித்து அவளுக்கு என்ன பிரச்சனை என்று அவள் நேரடியாக விசாரிக்கின்ற பொழுது அவள் விவசாயிகள் சொன்னாங்க நம்முடைய பத்திரிக்கையால் ஊடக நம்ப என்னோடய வந்தாங்க எல்லா பத்திரிக்கையிலும் ஊடகமும் எல்லாம் என்னோட தான் வந்தாங்க எல்லாம் செய்தியெல்லாம் சேகரித்தாங்க அப்படி விவசாயிகள் சொன்னாங்க பதினஞ்சு நாட்களாக நான் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யலை ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட அந்த நெல்லெல்லாம் நேரடி நிலையத்தில் அடுக்கி வச்சுருக்குது அதையும் அங்கிருந்து கொள்முதல் இருந்து குடோனுக்கு எடுத்து செல்லலை அதனால நேரடி கொள்முதல் செய்யப்படலை அதோடு தேவையான அளவுக்கு எடை போடுகின்ற ஆட்கள் நியமிக்கல போதுமான அளவுக்கு அந்த நெல்லை எல்லாம் நெல் நெல் மூட்டைகள்லாம் கொண்டு செல்வதற்கு லாரிகள் ஏன்னா லாரி லாரிக்காரெல்லாம் நாங்கள் இது விசாரிக்கும் போது எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஏற்கனவே எங்களுக்கு நாங்கள் நெல் மூட்டையில் எடுத்து சென்றதுக்கு அந்த வாடகையெல்லாம் இருக்குது டீசல் கூட பணம் கொடுக்கல இன்னும் நேரடியாக எல்லா தொலைக்காட்சியிலையுமே பிறந்த எல்லா தொலைக்காட்சியும் இதை படம் பிடிச்சாங்க சேகரித்தாங்க அது இதுதான் உண்மை நிலை அப்படி பதினஞ்சு நாட்கள் தொடர்ந்து விவசாயிகள் கொண்டு வரப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் தொடர் மலையில் அந்த நெல் நெல்மணிகள் முளை நெல்மொழிகள் நனைந்து முளைத்திருக்காது விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க இந்த பாதிப்புக்குள்ளானது இந்த அரசாங்கம் கவனக்குறைவு அலட்சியம் அதனால் விவசாயிகள் இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டாங்க அதோட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றது நாலாண்டு காலமாக இந்த குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற சரியில்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்பு வீரவசனம் பேசுகிறார் திரு ஸ்டாலின் நேரம் மேட்டருக்கு வந்து நானும் டெல்டாக்காரேன் அப்படின்னு வீரவசனம் பேசி தண்ணி திறந்து விட்டார் ஆனா இறுதியில் நெல் விளைச்சலுக்கு வருகின்ற ஒரு இருபது நாளைக்கு முன்பாக தண்ணீர் இல்லாம அந்த குறுவை சாகுபடி செய்த நெல் பயிர்கள்லாம் காய்ந்து கருகி பெரும் நஷ்டத்துக்குள்ளானாங்க விவசாயிகள் அப்பொழுது பயிர்க் காப்பீட்டுத் திட்டத்தில் இந்த குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளை சேர்க்கப்படாத மிகப்பெரிய இழப்பீடு விவசாயிகள் சந்தித்தாங்க இப்படி விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படுகின்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இப்போ கூட மத்திய அரசாங்கம் அந்த பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகள் அந்த மழையால் நனைந்த அந்த நெல்மொழிகள்லாம் ஈரப்பதத்தில் இருபத்தெட்டு சதவீதம் இருக்கும்னு நாங்கள் கோரிக்கை வைச்சோம் நான் நேரடியாக போனேன் ஆனால் முதலமைச்சர் திரைப்படம் பார்க்க போயிட்டார் விவசாயிகளை பார்க்கல விவசாயிகள் வெடிக்கிற கண்ணீரை தெரியல படம் பார்க்க போனேன் ஆனால் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனையை எப்படியாவது தீர்க்க வேண்டும் அவர்களுக்கு ஆர்வம் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நான் நேரடியாக டெல்டா மாவட்டத்துக்கு சென்று தஞ்சாவூர் மாவட்டம் நாகை மாவட்டம் இப்படி திருவாரூர் மாவட்டத்தில் நேரடியாக போய் விவசாயிகளை சந்தித்து ஆறு சொன்னேன் அதோட அந்த கனமழையில் விவசாயிகள் பயிரிட்ட அந்த நெற்பயிர்கள் அழுகி போச்சு அதை ட்ரேவில் எடுத்து பார்க்குற இப்படிப்பட்ட முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயும் பார்க்கல போய் நேரடியாக விவசாயிகள் போய் பார்த்து பார்க்க முடியாதா தனி விமானம் வச்சுருக்கீங்களே நேரடியாக திருச்சி போய் திருச்சியிலேருந்து ரெண்டு மாநிலத்தில் போய் பார்க்கலாமே ட்ரெயலில் கொண்டு வந்து அவர்கள் காட்டுறாங்க அது என்னென்ன அவருக்கு தெரியாது அது நெற்பயிராக என்னன்னு தெரியாது சொன்னா தான் இந்த முதலமைச்சருக்கு தெரியும் அப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் நாட்டை ஆண்டு கொண்டு இப்போ என்னை பற்றி இன்றைக்கு ட்ரீட் விட்ருக்காரு பச்சை பச்சைத்துட்டு போட்ட பழனிச்சாமார் உண்மை தான் நான் விவசாயி தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இங்கே இருக்கின்ற ஊடக நபர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் இன்றைக்கு நேற்றைகள் இல்லை நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்னா அன்றையிலேருந்து இன்று வரை நான் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் இதில் மறைச்சி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை தொழிலும் அதுதான் ஆனால் இந்த விவசாயிகளுக்கு துரோகம் செய்த ஒரே கட்சி திமுக ஆட்சி திமுக அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் தான் மீத்தேன் ஹைட்ரோ கார்பனுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவதற்கு துணை நின்றவர் டெல்டா மாவட்டத்தை பாலைவனமாக்க முயற்சி செய்தவர் இன்றைய முதலமைச்சர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற காலத்தில் நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அந்த விவசாயிகளுடைய நிலையங்களை பாதுகாக்கின்ற விதமாக மத்திய அரசோடு போராடி வாராடி டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக கொண்டு வந்து அந்த விவசாயிகள் வெயிட்டியில் பால் வாத்தது அண்ணா திமுக அரசாங்கம் ஐம்பது ஆண்டு காலம் காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்க்கப்படாமல் வந்தது சட்ட போராட்டம் நடத்தி அந்த விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்க வேண்டிய பங்கு நீர் கிடைக்க செய்ததும் அதிமுக அரசாங்கம் விவசாயிகளுக்கு எப்போதும் ஆதரவாக இருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இரண்டு முறை விவசாயிகளுக்கு விவசாய தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்கடன் இரண்டு முறை நாங்கள் தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம் அதே போல எப்பொழுதெல்லாம் இயற்கை சீற்றத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்களோ அப்பொழுதெல்லாம் ஓடோடி விவசாயிகளை சந்தித்து அந்த பயிர்களெல்லாம் பாதிக்கப்பட்ட பயிர்கள்லாம் கணக்கிட்டு வறட்சியிலும் வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி சுமார் கொடுத்துருக்குறோம் அது மட்டும் இல்லை ஒரே ஆண்டில் இரண்டு முறை இந்த விவசாயிகள் நெற்பயிர் பாதிக்கப்பட்ட பொழுது இரண்டு முறையும் நாங்கள் இழப்பீட்டு தொகை விவசாயிகள் கொடுத்துருக்குறோம் இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை அது பொறுத்து கொள்ள முடியல எனக்கு விவசாயிகள் இந்த அரசு மீது கொந்தளிப்பாக இருக்கின்றார்கள் அதனால் இன்றைக்கு ஒரு ஸ்டாலினோ ட்விட்டரில் என்ன பற்றி போட்டிருக்காரு இன்றைக்கு மத்திய அரசு இந்த ஈரப்பதம் இருபத்தி ரெண்டில் எடுக்க மாட்டேன் சொல்கிறாங்களே இது என்ன மத்திய அரசு தெரிவிக்கப்பட்டது என்று விவரம் இது வரைக்கும் தெரிவிக்கல இது வரைக்கும் தெரிஞ்சது நாங்கள் அதுக்குண்டான பதில் சொல்ல முடியும் என்ன காரணத்துக்கு நிராகரித்தார்கள் அதை சொல்ல வேணும் இல்லை அப்போ தான் விவசாயம் எதிர்கட்சி தெரிஞ்சுக்க முடியும் அரசாங்கத்துக்கு தான் அது தெரியும் இன்னொன்று துணை முதலமைச்சர் வேக வேகமாக தஞ்சாவூர் போனார் டெல்டா மாவட்டத்தை சுற்றி பார்க்கணுன்னார் பரவாயில்ல இன்றைக்கு விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சிருந்தோம் அங்கே போய் விவசாயிகள்லாம் பார்க்கல ரயில் நிலையத்துக்கு போனார் அங்கே விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல் மூட்டைகள்லாம் ரயிலில் அடுக்கிச்சுருந்தாங்க அதை கொடியு தூக்கிச்சு இது ஏற்கனவே விவசாயிகளுடைய நிலாம் அங்கே தான் போய் ஏற்றி போயிட்டுருக்குது அதுக்கு அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லையே துணை முதலமைச்சர் நல்ல மாவட்டத்துக்கு போகிறீங்க விவசாயி பாதிக்கப்பட்டாங்க விவசாயிகளுக்கு போய் நேரடியாக பாதித்து என்னெந்த விதத்தில் பார்த்துருக்கீங்க என்னென்ன விதத்தில் உங்களுக்கு உதவி செய்யணும்னு ஒரு ஆறு சொல்லியிருந்தால் பரவாயில்ல அப்படி விவசாயிகளுக்கு விரோதமாக செப்பிட அரசாங்கம் விடியா அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன் எங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எப்பொழுதும் நன்மை செய்யக்கூடிய அரசாங்கத்தான் இருந்தது விவசாயிகள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த பாதிப்பிலிருந்து மீட்டெடுப்பதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் சார் இந்த மத்திய வேளாண் சட்டங்களை ஆதரிக்கலாம் விவசாயிகளுக்கு எதிரான உருவாக்கி தமிழகத்தின் உரிமைகளையும் சுயமரியாதையும் பாதிக்க செய்து முதலமைச்சருக்கு வேளாண் சட்டம் என்ன தெரியுமா சொல்லுங்க மூணு வேளாண் சட்டம் என்னன்னு சொல்லுங்க மூணுமே தெரியாது முதலமைச்சர் தமிழ்நாடு பாதிக்காதுங்க வட இருக்காங்க பார்த்தீங்களா அவையெல்லாம் மண்டி வச்சுருக்குறாங்க அவர்கள் தான் பாதிப்பாங்க இந்த மூன்று வேளாண்மை சட்டத்தை என்னென்ன அவர் சொல்லிட்டு நான் பதில் சொல்கிறேன் சொல்ல தெரியாது நானும் சட்டமன்றத்திலே கேட்டேன் முதலமைச்சர் அவர்களே எதிர்கட்சிகள் இருக்கும்போதே அவர் நான் ஆதரிக்கும் போதே என்னை கேட்டார் நான் கேட்டேன் என்ன விளக்கத்தை சொல்லுங்கள் என்ன விளக்கம் சொல்கிறேன் தமிழ்நாட்டுக்கின்ற விவசாயிகள் மூன்று வேளாண் சட்டத்தில் எந்த விதத்தில் பாதிக்கிறாங்க சொல்லுங்கள் நான் பதில் சொல்கிறேன் ஒன்றுங்கான இது வட மாநிலத்துக்கின்ற அங்கே இருக்கின்ற அந்தந்த மண்டியெலாம் வச்சுருக்கிறாங்க அங்கே சில பாதிப்பு அதனால் அங்கே இருக்கிறவர்கள் போராடுறாங்க பண்ணை பண்ணி திட்டணும்னு கொண்டாந்தேன் அருமையான திட்டம் அதை அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது கொண்டு வந்து நிறைவேற்ற அதாவது விவசாயிகள் உற்பத்தி செய்கிறாங்க காய்கறிகளெலாம் உற்பத்தி செய்கிறாங்க இன்றைக்கி நம்முடைய மேச்சேரி பகுதி நம்முடைய ஓமலூர் பகுதியெல்லாம் தக்காளி அதிகமாக கிடைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் விலையே இல்லாமல் விலை வீழ்ச்சியாகிடுது அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வந்துடுது பொறிக்கிற கூலி கூட அதை இந்த தக்காளி செடியிலிருந்து பறிக்கிற கூலி கூட நமக்கு கிடைக்காது ஆக அப்படிப்பட்ட நிலையில் விவசாயிகள் விலை வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டியதற்காக அது ஒரு திட்டத்தை நான் கொண்டாந்தேன் விவசாயிகளுக்கும் அந்த வியாபாரிகளுக்கும் ஒரு இடையில் ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தத்தின் ஒப்பந்தத்தின்படி அவர்கள் அந்த விவசாயிகளுக்கு அந்த ஒரு ரேட்டு இன்றைக்கி வந்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் இன்றைக்கி தக்காளி பயிரிடுறீங்க அப்போ வந்து அவர் வியாபாரி வந்து வேளாண்மை துறை கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட் அதில் பதிவு செஞ்சு அந்த விவசாயிகள் வந்து அந்த வியாபாரியிலேருந்து விவசாயிகள் நாடி அவர்களும் அவர்களும் பதிவு செய்வாங்க அங்கே வேளாண்மை துறைகள் அதுக்கு மீடியேட்டராக இருப்பாங்க பதிவு செஞ்ச பிறகு அப்போது மூணு மாதம் கழிச்சு தக்காளி வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தக்காளி ஒரு கிலோ நாற்பது ரூபாய்னா அந்த தக்காளி நாற்பது ரூபாயின்னு வில வச்சு ஏக்கரம்னு போட்டுருப்பாங்க ஒப்பந்தம் போட்டுருப்பாங்க தக்காளி இருபது ரூபாய்க்கு விற்றா நாற்பது ரூபா கொடுப்பாங்க அப்போது விவசாயிகளுக்கு ஒரு நிரந்தரமான விலை கிடைக்கும் அப்போது நாற்பது ரூபாய்க்கு மேலே கிட்டத்தட்ட அறுபது ரூபா வந்து வச்சுக்கேன் அறுபது ரூபாய்க்கு மேலே போனால் ஒரு குறிப்பிட்ட லாபத்தொகை விவசாயி கொடுக்க வேணும் இதில் என்ன தவறு இருக்குது அதை வந்து ரத்து பண்ணிட்டார் இந்த விவசாய காக்கக்கூடிய முதலமைச்சர் சட்டப்படுத்த நான் கொண்டாந்து நிறைவேற்றணுங்க பண்ணை ஒப்பந்த திட்டம் நான் நினைக்கிறேன் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா இந்த இன்னும் சொல்கிறேன் இதில் சில திட்டங்கள் விவசாயில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை இந்தியாவில் எங்கே கொண்டு போனாலும் விற்கலாம் அது ஒன்று அந்த மூன்று இல்லை இன்னொன்று விவசாயில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை நம்முடைய நமக்கெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் கமிட்டி இருக்குது அந்த மார்க்கெட்டிங் கமிட்டியில் கொண்டாந்து விற்பனை செஞ்சால் தான் செஸ் ஒரு பர்சண்ட்டு வசூல் பண்ணுவோம் இப்போ என்ன இருக்குதுன்னா நம்ம தமிழ்நாட்டில் வெளியில் இன்னைக்கு சேலத்தில் இருக்குது மார்க்கெட் கமிட்டிக்கு இருக்குது ஆத்தூரில் இருக்குது இன்றைக்கி இந்த ஒரு ஏரியா பிரிச்சிருக்காங்க சேலத்து அதில் அந்த ஏரியாவுக்கு சம்மந்தப்பட்ட ஏரியாவில் போய் வியாபாரிகள் அங்கே போய் அந்த பொருளை வாங்கினாலும் விவசாயிகள் பிரிச்சுட்டு பொருள் வாங்கினாலும் ஒரு பர்சன்ட் செஸ் கட்ட ஆனால் மத்திய அரசு இப்போ கொண்டு வந்த சட்டத்தில் அதை வாங்கக்கூடாது அங்கே மண்டிக்கு அதாவது அங்கே மார்க்கெட்டிங் கமிட்டி கொண்டு வந்து அங்கே விற்பனை செஞ்சால் தான் ஒரு பர்சன்ட் செஸ் வாங்கணும் வெளியில் அதுக்கு சம்பந்தப்பட்ட ஏரியாக்குள்ளே எங்கே போய் வியாபாரிகள் விவசாயத்து வாங்கினாலும் அந்த ஒரு சதவீதம் வாங்கக்கூடாது இதில் எந்த விவசாய இதில் நீங்கள் ஆதரவு வேளாண் சட்டத்துக்கு விவசாயிகள் பிரச்சனையை மத்திய அரசு கேட்க சொல்கிறத கேளுங்க இப்போ நான் தமிழ்நாட்டு விவசாயி நான் எங்கே ஆட்சி செய்கிறாங்க தமிழ்நாடு இங்கே பாதிக்கிறது தான் நான் பார்க்கணும் இங்கே தான் ஓட்டு போட்டு இன்றைக்கி தேர்ந்தெடுக்கிறாங்க ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு பிரச்சனை இருக்குது இந்த மாநிலத்தில் விவசாயிகள் பாதிக்கிறோம் இன்றைக்கி கரும்பு இருக்குது எப்படி இன்றைக்கி கரும்பு போட்டு தானே எடுக்கிறீங்க ஒப்பந்தம் போட்டு தானே எடுக்கிறாங்க இன்னைக்கு விவசாயிகள் வந்து அந்த கரண் நடும்போதே நடவு செஞ்சிருவாங்க இத்தனை மாதம் கழித்து அந்த கரும்பை வெட்டி எடுத்துகிட்டு போறாங்க ஒப்பந்தம் அது மாதிரி தாங்க ஆக தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு எதை கொண்டு வந்தாலும் சரியாக இருக்கு எதை கொண்டு வந்தாலும் விவசாயிக்கு நன்மை அதை பார்க்கவே விடும் இந்த முதலமைச்சர் ஒன்றும் தெரியாது தெரிஞ்சால் தானே தெரியும் ஏன்னா தலைவாசலில் நமக்கு நாம திட்டம் வந்தாங்க கரும்பு தோட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்க நீங்கள் வெளியிட மாட்டீங்க இதை கட் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் காங்கிரீட் ரோடு போட்டு அந்த ரோட்டில் போய் பார்த்த முதலமைச்சர் தானே அந்த முதலமைச்சர் சொல்லுங்க பார்க்கல விவசாயத்தை பற்றி அக்கி வேறு அணி வேற எனக்கு தெரியுங்க நான் நான் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் விவசாய பணியில் ஈடுபட்டுக்குறேன் சொல்லுங்களா எல்லாமே நீதியாகவே எனக்கு தெரியும் அதனால் வந்து விவசாயிகளை வந்து எப்பொழுதுமே அதிமுக ஆட்சியில் பாதிக்கப்பட்டதே கிடையாது புரிஞ்சுங்க அது அம்மா காலத்திலும் சரி அண்ணா திமுக ஆட்சியில் இருக்காரு இதுக்கு பின்னாடி நாங்கள் நல்லா பாருங்கள் எந்தெந்த இடத்துல பாய்ச்சி சொல்லு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம் இப்போ கூட இருபத்தி ரெண்டு சதவீதம் ஏற்படணுங்க நீங்கள் கேட்டு வாங்கணுங்க எதிர்கட்சி தான் போய் போராடிக்கிட்டு இருக்குது இப்போ கூட அதை கூட நிராகரிக்கப்பட்ட காரணத்தை கூட இன்னது வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டதுன்னு வெளியில் வரணும்ல இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த அரசாங்கம் தான் உரிய முறையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நிலை உடனுக்குடன் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனையை வந்திருக்கார் சார் அதான் அன்னைக்கு அங்கேயே சொல்லிட்டு தான் வந்தேன் நாங்கள் வந்து எப்பொழுதுமே அது யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதிமுக கொண்டு நல்லா புரிஞ்சிக்கிறேன் இவங்க மாதிரி ஜால்ரா போட கட்சி அண்ணா திமுக கட்சியில் அண்ணா திமுக அரசாங்கம் இல்லை இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்ததுங்க நான் அடிக்கடி தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கிறேன் பத்திரிக்கையாட்டு சொல்லியிருக்கிறேன் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டது அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காலதாபம் செய்யப்பட்டது அப்போ நாங்க பாரத ஜனதாவோட அண்ணா திமுக கூட்டிணி இருந்தது இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கப்பட்டது நல்லா பொருட்சை நீண்ட கால பிரச்சனை அது தீ அந்த உச்சநீதிமன்றத்தின் மூலமாக நமக்கு ஒரு தீர்வு தீர்வுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது அதை முறைப்படுத்த முடியும் முறைப்படுத்த காலம் செய்த காலதாமம் செய்த காலத்தில் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தையும் முடக்கணுங்க ஒரு நாள் உங்களால் நாடாளுமன்றத்தை முடக்க முடிஞ்சுதா நீட் பிரச்சனை பேசுனீங்க போய் நாடாளுமன்றத்தில் பேச முடிஞ்சுதா பேசினா நீங்கள் செய்த ஊழலாம் வெளியில் வந்துட்டு பயம் அச்சா ஏ நாடாளுமன்றம் இப்படி தரவே இருக்கீங்களா எப்பொழுது பார்த்தாலும் நாடாளுமன்றத்தில் நூற்றி கொண்டு ஒரு சதவீதம் வெற்றி பெற்று வேண்டும் என்று பத்தாது ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்யணும் முப்பத்தொம்பது நாடாளுமன்றம் இருந்து என்ன பிரயோஜனம் அந்த முப்பத்தொம்பது நாடாளுமன்றத்தில் மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த விவசாயிகள் பாதிப்பிலிருந்து மீட்டெடுப்பதற்கு மத்திய அரசு போராடி வாதாடி பெறுவதற்கு தான் நீங்கள் உங்களை எலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் அதை மறந்து இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க நீங்கள் செய்ய வேண்டியதை நாங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருக்கிறோம் நாங்கள் அதுக்குள்ளே கவலைப்படலை ஏன்னா மக்களுக்காக இருக்கின்ற கட்சி அஇஅதிமுக கட்சி

பதிவு பண்ணி ஒரு முறைகேடு நடத்த போறதா குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க இன்னைக்கு தலைமை தேர்தல் அதிகாரி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் தான் வெளிமாநில வாக்காளர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க புரியுமா ஐம்பது சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு இப்போ சொல்லி விட சொல்லியிருக்காங்க சரி இந்த இங்க இங்கே யார் இந்த தமிழகத்தை ஆளுகின்ற கச்சு யார் ஆச்சி குற்றச்சாட்டு யார் குற்றச்சாட்டு சொல்றாரு ம் என்னங்க வேடிக்கையாக இருக்குது நாங்கள் சொல்லணும் நம்ம பரவாயில்ல எஸ்ஐஆர் பணி நடக்கக்கூடாது எஸ்ஐஆர் பணி நடைபெற்றால் இறந்தவர் வாக்குகள் வாட்டா வாக்கால் பட்டியலேருந்து எடுக்கப்பட்டு விடுவார்கள் வீடு மாறி வேறு இடத்துக்கு போனவங்க குடி போயிருந்தவங்க அதை நீக்கிடுவாங்க இன்றைக்கி ஒவ்வொரு தொகுதியிலையும் பார்த்திங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வாக்குகள் நீக்கப்பட வேண்டிய வாக்கால் பட்டு நீக்கப்பட வேண்டிய சூழல் இருக்குது இதையெல்லாம் இருந்தால் தான் இந்த வாக்காளர்களை பயன்படுத்தி இறந்தவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று வந்து ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை இருக்கோ அது திமுக கை வந்த கலை அதனால் தான் துடிக்கிறாங்க எஸ்ஐஆர் வரக்கூடாது எஸ்ஐஆர் வரக்கூடாதுங்கிறாங்க எஸ்ஐஆரில் என்ன பிரச்சனை இருக்குது நீங்கள் தான் ஆளு கட்சி நீங்கள் போட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இப்போ ஆட்சி விட்டுருக்காங்கன்னா அவர் தான் இந்த பொறுப்பெடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க இங்கே இருக்கின்ற அரசு அலுவலர்கள் தான் என்றைக்கு பியலவாக நியமிக்கப்பட்டிருக்குது இத்தனையும் சொல்லிட்டு திமுக தான் வீடு கூட நின்று நின்று கவனிச்சிட்ருக்கிறார் நாங்கள் தாங்க அதை சொல்ல வேணும் இந்த திமுக அரசாங்கம் வேணுமென்றே திட்டமிட்டு என்னைக்க இந்த அதிகாரிகளை பயன்படுத்தி பிஎல்ஓவை பயன்படுத்தி பயன்படுத்தி கத்தா அந்த படிவத்தை கொடுத்துட்ருக்குறாங்க நாங்கள் டெல்லியில் புகார் செஞ்சு நாளைக்கு நாளை மேலே வரா இருக்கிறான்னு நினைக்கிறேன் கருதுகிறேன் அவள் வந்து இதெல்லாம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன் அது மட்டும் இல்லை என்றைக்கு அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்குது அந்த அப்பார்ட்மெண்ட் வீடில் இவர்களே அந்த பிஎல்ஓட்டை வாங்கி இவர்களே கையெழுத்து போட்டு கொடுத்துறாங்க இப்படி முறைகேடு நடந்துக்கிட்டு இருக்குது இதையெல்லாம் களைய வேண்டும் நேர்மையான முறையில் உண்மையான வாக்காள்பட்டில் இடம்பெற வேண்டும் உண்மையான வாக்காளர் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் எங்களுடைய என்பதை என்ன பண்றது கல் எடுத்து அடிக்கிற மனித மந்திரியா வச்சிட்டு அப்படித்தான் கல் எடுத்துக்கிட்டு மந்திரி மக்கள் மீது கல்லெடுத்து எறிகிற மந்திரி எப்படிப்பட்ட மந்திரி அவர் பேச்செல்லாம் ஏங்க கேட்பான அப்படி மந்திரி தான் தமிழ்நாட்டில் மந்திரியா இருந்து நாட்டையே குட்டிச்சோர் ஆக்கிட்டு இருக்கும் நன்றி வணக்கம் உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் ராஜவேன் நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையொடயுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள் அந்த லிங்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசி தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் நன்றி வணக்கம் பேசு தமிழா பேசு சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம் அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும் இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் பேசு தமிழா பேசு சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம் நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரும் மறக்காம செக் பண்ணி பாருங்க